News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரிக்க முடியாதது எது அப்படின்னு தருமி இப்போ சிவன் கிட்ட கேட்டிருந்தா தமிழ் சினிமாவும் கதை திருட்டும் அப்படின்னு அவர் பதில் சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு சமீப காலமாக தமிழ் சினிமாவில் கதை திருட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. தனுஷ் நடிப்பில் Arun Matheswaran இயக்கத்தில் பொங்கலுக்கு வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படத்தின் கதையும் ஒரு நாவலில் இருந்து திருடப்பட்டதுதான். அது யார் எழுதிய நாவல், அந்த நாவலின் பெயர் என்ன, அந்த நாவலுடைய கதை என்ன, அந்த நாவலுக்கும் கேப்டன் மில்லர் திரைப்படத்திற்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன அப்படிங்கிற முழு விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எழுத்தாளர் வேலராமமூர்த்தி அவர்கள் எழுதி 2015 வெளியான நாவல் தான் பட்டத்து யானை. இந்த நாவலுடைய தொடர்ச்சியாக 2019 அவர் வெளியிட்ட நாவல் தான் குருதியாட்டம். இந்த இரண்டு நாவல்களில் இருந்துதான் கேப்டன் மில்லர் படத்தின் கதை திருடப்பட்டிருக்கிறது. யார் இந்த வேலராமமூர்த்தி? பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவரை ஒரு எழுத்தாளராக தெரியறதை விட ஒரு நடிகரா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் உங்களுக்கு புரியும்படி குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சன் டிவியில வெளியாகக்கூடிய எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் கேரக்டர் நடிக்கிறார்ல, அவர்தான் எழுத்தாளர் வேலராமமூர்த்தி ஐயா. அவருடைய இந்த இரண்டு நாவல்களில் இருந்துதான் கேப்டன் மில்லர் படத்தின் கதை திருடப்பட்டிருக்கு. இந்த நாவல்களுக்கும் கேப்டன் மில்லர் படத்திற்குமான முக்கியமான 10 ஒற்றுமைகள் என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்து வளரக்கூடிய ஒரு இளைஞன் பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேர்ந்து அங்கு நடக்கக்கூடிய ஒரு விரும்பத்தகாத செயல்னால பிரிட்டிஷ் இராணுவத்திலிருந்து வெளியே வந்து பிரிட்டிஷுக்கு எதிராகவே சண்டை போட்டு ஜெயிக்கிறது தான் பட்டத்து யானை நாவலுடைய கதை. கேப்டன் மில்லர் படம் பார்த்தவங்களுக்கும் நல்லாவே தெரியும். இதுதான் கேப்டன் மில்லர் படத்தினுடைய கதையும் கூட. இந்த நாவலுக்கும் கேப்டன் மில்லர் படத்துக்கும் இருக்கக்கூடிய முதலாவது ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாவலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முன்கதை சுருக்கம் மாதிரி சொல்லியிருப்பாங்க. 1800களில் சித்திரங்குடி மயிலப்பன்னு ஒருத்தன் வாழ்ந்ததாகவும், அவன் பிரிட்டிஷுக்கு எதிராக போராட்டம் நடத்தியதாகவும், அதன் பிறகு அந்த மண்ணிலிருந்து யாரும் போராட்டம் செய்ய வரல, அதன் பிறகு 1930 ஒரு வீரன் பெருநாளி ரணசிங்கம்னு ஒரு வீரன் கிளம்பி வந்து பிரிட்டிஷுக்கு எதிராக போராடினான்னு ஒரு முன்கதை சொல்லியிருப்பாங்க. கேப்டன் மில்லர் படம் தொடங்கும் போதும் பார்த்தீங்கன்னா, தனுஷோட அம்மா கேரக்டர்ல வரவங்க 600 வருஷத்துக்கு முன்னாடி அவர்களுடைய குலத்துல ஒரு வீரன் இருந்ததாகவும், அந்த வீரனை தொடர்ந்து சாமியா அவங்க கும்பிட்டு வரதாகவும் ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அந்த நாவலில் சொல்லப்பட்ட கதையை தான் கொஞ்சம் உல்டா பண்ணி இந்த படத்துல வேற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது ஒற்றுமை, நாவலுடைய தொடக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ரணசிங்கத்தினுடைய கூட்டாளிகள் சில பேரை பிரிட்டிஷ் போலீஸ் பிடிச்சு கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டேஷனை தாக்கிட்டு அங்கிருக்கக்கூடிய தனது கூட்டாளிகளை அவர் மீட்டு கொண்டு வருவார்.
கேப்டன் மில்லர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே போன்ற ஒரு அறிமுக காட்சியை தான் தனுஷுக்கு வச்சிருப்பாங்க. மூன்றாவது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரணசிங்கம் யாரு, அவன் எப்படி பிரிட்டிஷ் இராணுவத்துக்குள்ள போய் சேர்ந்தான், அவன் எப்படி பிரச்சனை பண்ணிட்டு வெளியே வந்து அவன் எப்படி ஒரு போராளியாக மாறினான் அப்படிங்கிறத ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லியிருப்பாங்க. அதை யார் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பிரிட்டிஷ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு பிரிட்டிஷ் போலீஸ் எஸ்பி கிட்ட அந்த கதையை சொல்லிட்டு இருப்பாரு. அதே போல தான் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிக்கு பதிலாக தனுஷுடைய கூட்டாளி வந்து இந்த கதையை ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிற மாதிரியான காட்சி அமைப்பெல்லாம் எடுத்திருப்பாங்க. நான்காவது ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்திலிருந்து தப்பி போகிற இந்த நாவலின் கதாநாயகனான ரணசிங்கம் இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தில் போய் சேருவார். அங்கே ஆயுத பயிற்சிகள் எடுப்பார். அங்கே இருந்து வந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துவார். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் இந்துஸ்தான் இராணுவ குடியரசில் போய் சேர்றதுக்கு பதிலாக அவர் வந்து ஒரு கொள்ளை கூட்டம் இருக்கும், அவங்க ஆயுதங்கள்லாம் திருடி இந்த போராட்டங்களுக்கு, சுதந்திர போராட்டத்துக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த குழுவில் போய் சேர்ற மாதிரியான காட்சியை வச்சிருப்பாங்க. ஐந்தாவது ஒற்றுமை, பட்டத்து யானை நாவலில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்க்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விசுவாசியாக அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் புள்ளி வந்து உதவி செய்வார். அவர் பேர் வந்து கமுதி முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு கேரக்டருடைய சாயல் இந்த படத்துலையும் இருக்கு. அந்த ஜமீன்தார் கேரக்டர்ல ஜெயபிரகாஷ் நடிச்சிருந்தார். அந்த ஜெயபிரகாஷனுடைய குமாஸ்தாவா காளி வெங்கட் நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரியான கேரக்டருடைய ஒரு சாயலும் இந்த நாவல்ல உடையப்பன் அப்படிங்கிற ஒரு பாத்திரத்துல இருக்கும். ஆறாவது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டத்து யானை நாவலின் தொடர்ச்சியான குருதி ஆட்டத்துல அந்த உடையப்பன் கேரக்டருடைய பையன் மெட்ராஸ்ல தங்கி படிச்சுட்டு இருப்பான். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜமீன் கேரக்டருடைய பொண்ணு மெட்ராஸ்ல தங்கி படிச்சுட்டு இருக்கும். ஏழாவது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷுக்கு எதிராக சண்டை போடக்கூடிய தனுஷ் கேரக்டர் மிஷின் கன், துப்பாக்கின்னு பல நவீன ஆயுதங்களை வச்சு சண்டை போடுவார். படம் பார்த்த நிறைய பேர் கூட சொன்னாங்க, அந்த காலத்துல இந்த அளவுக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள்ட்ட நவீன ஆயுதங்கள்லாம் இருந்துச்சா, இது கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்து யானை நாவல்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான். அங்க பிரிட்டிஷுக்கு எதிராக போராடக்கூடிய ரணசிங்கம் கேரக்டர் இதே போன்ற துப்பாக்கி, மிஷின் கன் போன்ற நவீன ஆயுதங்களை வச்சு பிரிட்டிஷுக்கு எதிராக சண்டையிடுவாரு. அதே காட்சியை தான் இந்த படத்துலையும் வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு லாரி சேசிங் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு, ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு படம் பார்த்த எல்லாருமே சொன்னாங்க. இதுவரை வெளியான நாவல்களிலும் திரைப்படங்களிலும் போலீசார் வந்து பிரிட்டிஷ் போலீசார் ஒன்றா குதிரையில் வருவாங்க, இல்லைன்னா ஜீப்பில் வருவாங்க. ஆனால் லாரியில் வர மாதிரியான பெரும்பாலான காட்சிகள் வந்து நம்ம எந்த படத்துலையும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் இந்த படத்தில் பிரிட்டிஷ் போலீஸ் பெரும்பாலும் லாரிகள்லேயே தான் வருவாங்க. இந்த காட்சியும் இந்த பட்டத்து யானை நாவலிருந்து அப்படியே திருடப்பட்டதான். பட்டத்து யானை நாவல் முழுக்க பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் போலீசார் வந்து லாரியிலேயே தான் வந்துட்டு இருப்பாங்க. அதுலேயும் இந்த மாதிரியான லாரி சேசிங் படத்தில் இடம்பெற்றது போல லாரி சேசிங் காட்சிகளும் நாவலில் இடம்பெற்றிருக்கும்.
எட்டாவது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய படையாக வரக்கூடிய பிரிட்டிஷ் போலீஸாரை வந்து தனுஷ் விரட்டி அடிச்சதோட அதன் பிறகு அவரை ஒழித்து கட்டுவதற்காக ஒரு 800 பேர் கொண்ட ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு பிரிட்டிஷ் போலீஸார் வருவாங்க. அதே ஒரு காட்சி தான் இந்த நாவல்லையும் இருக்கும். ரணசிங்கத்தை பிடிப்பதற்காக மதுரையிலிருந்து மிகப்பெரிய ஒரு படையை திரட்டி கொண்டு பிரிட்டிஷ் போலீஸார் வருவாங்க. ஒன்பதாவது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாவலில் வரக்கூடிய ரணசிங்கம் அந்த ஹீரோ கேரக்டருக்கு ஒரு தம்பி அப்படி இருக்கும். அந்த தம்பியும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பிரிட்டிஷுக்கு எதிரான ஒரு சண்டையில் இறந்துருவார். இந்த கேப்டன் மில்லர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா தம்பி கேரக்டருக்கு பதிலாக தனுஷுக்கு ஒரு அண்ணன் கேரக்டர் வச்சு அதில் சிவராஜ்குமார் நடிச்சிருப்பாரு. அவரும் இறந்தது போல காமிச்சிட்டு கிளைமேக்ஸில் அவர் உயிரோடு வர்றது மாதிரி கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. 10வது ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய முடிவில் வில்லன் கேரக்டர்னுடைய தங்கச்சி தனுஷ்கோடி துறைமுகத்தில் நின்று எங்கள் குடும்பத்தை கொன்னவங்களை நான் பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்குவாங்க. அதே போல இந்த பட்டத்து யானை நாவலிலும் இங்கே வில்லன் கேரக்டர் பதிலாக ஹீரோ கேரக்டர் அந்த ரணசிங்கத்தினுடைய தங்கச்சி மாயழகி அதே தனுஷ்கோடி துறைமுகத்தில் நின்று நான் திரும்பி வந்து பிரிட்டிஷை பழி வாங்குவேன் அப்படின்னு சபதம் எடுத்துக்குவாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இந்த 10 ஒற்றுமைகளும் இந்த நாவலுக்கும் படத்துக்கும் நல்லா விசிபிளாக தெரியக்கூடிய ஒற்றுமைகள். இது போலத்தான் இந்த நாவலில் இருந்த முக்கியமான பாத்திரங்கள், காட்சி அமைப்புகள், கதையை திருடி கேப்டன் மில்லர் படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த கதையை வந்து அப்படியே எடுத்துட்டா திருட்டு கதைன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படிங்கிறக்காக அந்த கிராமத்தில் ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அதுக்கு எதிராகவும் இவர் போராடுறாரு, கடைசியில் அந்த மக்களை கோவிலுக்குள்ள கொண்டுட்டு போறாரு, இது ஒரு சமூக நீதி அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருப்பாங்க. ஆனால் உண்மையான கதை என்னன்னா இந்த நாவலுடைய கதையை தான் திருடி படமாக எடுத்திருக்காங்க. இந்த படம் பார்த்த பிறகு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு நேட்டிவிட்டியோ நமக்கு ஒரு ஒட்டுதலோ இல்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம், வேலராமமூர்த்தி ஐயா அவர்கள் அந்த மண்ணிலேயே பிறந்து வளர்ந்து அந்த மண் சார்ந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் உள்வாங்கி அதை ஒரு நாவலாக எழுதியிருக்கிறப்போ அதை படிக்கிறப்போ அதோட நமக்கு ஒரு ஒட்டுதல் ஏற்படும். ஆனால் இந்த படத்தில் அப்படி இல்லாமல் ஒரு மேம்போக்காக சொன்னதுனால அந்த மக்களுடைய வாழ்வியலோ அவங்களுடைய பழக்க வழக்கங்களோ எதுவுமே நமக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை. இயக்குனர் Arun Matheswaran Captain Miller படம் செவன் சாமுராய் மற்றும் ஷோலே படங்களுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், கேப்டன் மில்லர் படம் பட்டத்து யானை நாவலினுடைய ஒரு அப்பட்டமான காப்பி இல்லை இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
இயக்குனர் Arun Matheswaran இந்த கதையை 2019 எழுதிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் பட்டத்து யானை நாவல் 2015 வெளியாயிடுச்சு. இறுதியாக இன்றைய இளம் இயக்குநர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். போன தலைமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக திகழ்ந்த KS Ravikumar, Bharathi Raja போன்ற பல இயக்குநர்கள் வெளிக்கதைகளை வாங்கி படம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்க்ரீன் பிளே மற்றும் டைரக்ஷன் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் இயக்குநர்களுக்கு அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அடுத்தவங்கிட்ட கதை வாங்கி படம் பண்ணுறது ஒரு அவமானமான விஷயம் கிடையாது. இப்படி நீங்கள் இன்னொருத்தரோட கதையை திருடி படம் எடுத்து அந்த படம் வெளியானதுக்கு பிறகு நீங்கள் இதிலிருந்து காப்பி அடிச்சிட்டீங்க, இதோட இன்ஸ்பிரேஷன்னு இந்த வரக்கூடிய செய்திகள் தான் நிச்சயம் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். இனிமேலாவது உங்களுக்கு ஏதாவது கதை பிடித்திருந்தால் அந்த எழுத்தாளரிடம் சென்று முறையாக அனுமதி வாங்கி அவருக்கு உண்டான ராயல்டி தொகையை கொடுத்து அந்த கதையை நீங்கள் படமாக எடுத்தால் உங்களுக்கும் மரியாதை கிடைக்கும், அந்த கதையை எழுதிய எழுத்தாளர்களுக்கும் மரியாதை கிடைக்கும். கதை திருட்டு அப்படிங்கிறதும் ஒரு குழந்தையை திருடிட்டு வர்றதுக்கு சமமானதுதான். அந்த தவறை இனிமேலும் மீண்டும் தொடர்ந்து யாரும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் மீண்டும் ஒரு முறை வேண்டுகோளாக வைக்கிறேன். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன் கிருஷ்ணன்.